அனைவருக்கும் ஆனந்தமான இறைவணக்கம். ஆன்மீக சிவசொந்தங்களே, ஓர் அவசர அவசிய பதிவு. ஆனி மாதத்தில் தேய்பிறை பஞ்சமி தீபம் வீட்டில் என்று ஏற்ற வேண்டும்? பதினைந்து ஆறு இரண்டாயிரத்தி இருபத்தைந்தா, பதினாறு ஆறு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தா? அதை பற்றி தான் இந்த ஆடியோவில் பார்க்க போகிறோம். ஆடியோக்கு போகிறதுக்கு முன்னால் ஒரு அற்புதமான அறிவிப்பு. அடியேன் இன்று முதல் நூற்றி எட்டு நாட்களுக்கு தொடர்ந்து ஈசனுக்கு தினமும் அபிஷேகம் செய்ய போகின்றேன். ஐயாயிரத்தி எட்டு ருத்ராட்சங்களை வைத்து, அந்த ருத்ராட்சத்தையும் ஈசன் மீதே வைத்து, ருத்ராட்சத்திற்கும் ஈசனுக்கும் இன்று முதல் தொடர்ந்து நூற்றி எட்டு நாட்கள் முப்பது ஒன்பது இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து வரை தினமும் அபிஷேகம் செய்ய போகின்றேன். இந்த சக்தியூட்டப்பட்ட ஐந்து முக ருத்ராட்சத்தை பிரசாதமாக உங்களுக்கு தரப்போகின்றேன். இந்த ருத்ராட்சம் உங்கள் குடும்பத்தின் எல்லா விதமான பிரச்சனைகளையும் எல்லா விதமான துன்பங்களையும் நீக்கும், திருஷ்டிகளை நீக்கும், துர்சக்திகளை நீக்கும் தன்மை வாய்ந்த ருத்ராட்சமாக மாறும். உலக மக்களின் நன்மைக்காக இன்று முதல் மிக கடுமையான விரதமிருந்து ஈசனுக்கு அபிஷேகங்களை மிக சிறப்பாக செய்ய போகின்றேன். உங்கள் குடும்பத்திற்கு இந்த ருத்ராட்சம் தேவை என்றால் பதிவு செய்து கொள்ளுங்கள். நூற்றி எட்டு நாட்கள் அபிஷேகம் முடிந்த பிறகு உங்களுக்கு வழங்கப்படும். என்னுடைய வாட்ஸ்அப் நம்பருக்கு தொடர்பு கொள்ளுங்கள். பதினைந்து ஆறு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து இன்று மதியம் மூன்று இரண்டுக்கு தேய்பிறை பஞ்சமி தொடங்கி பதினாறு ஆறு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து மதியம் இரண்டு நாலு வரை தேய்பிறை பஞ்சமி இருக்கின்றது. இந்த தேய்பிறை பஞ்சமியில் நாம் வராகி தாய்க்கு பஞ்சமி தீபம் ஏற்றுவது வழக்கம். அந்த தீபத்தை என்று ஏற்ற வேண்டும் என்ற குழப்பம் பலருக்கு இருக்கு. நன்றாக புரிந்து கொள்ளுங்கள். அன்னை வராகி தேவிக்கு நீங்கள் வழிபாடு செய்வதாக இருந்தாலும் சரி, தீபம் ஏற்றுவதாக இருந்தாலும் மாலை நேரத்தில் செய்வதுதான் சாலச் சிறந்தது. அந்த வகையில பதினைந்தாம் தேதி ஆகிய இன்று மாலை ஐந்து முப்பது மணிக்கு மேல ஏழு முப்பது மணிக்குள்ள உங்க வீட்டில் பஞ்சமி தீபம் ஏற்றி வழிபாடு செய்யுங்கள். அன்னை வராகி தேவி வழிபாடு சூரியன் மறைந்த பிறகு செய்யக்கூடிய வழிபாடு தான், சரிங்களா? பஞ்சாங்கத்திலையும் சரி, தினசரி நாள்காட்டிலையும் சரி, பஞ்சமி திதி நாளைக்கு அப்படின்னு தான் போட்டிருப்பாங்க. ஆனா இன்று மதியத்திலேயே பஞ்சமி திதி தொடங்குறதுனால பஞ்சமி தீபம் ஏற்றவங்க இன்று நான் சொன்ன நேரத்தில் தீபம் ஏற்றிக்கோங்க. பூஜை அறையில ஒரு சிறிய நாற்காலியில ஒரு தட்டு வைத்து வாசனை பூக்கள் பரப்பி வடக்கு திசை நோக்கி ஒரு விளக்கு வைத்து அந்த விளக்குல ஐந்து இடங்களை சந்தன குங்குமம் பொட்டு வைத்து நல்லெண்ணெய் அல்லது நெய் அல்லது ஆனந்த ஒளி தீப எண்ணெய் இருந்தால் அதை ஊற்றி தீபம் ஏற்றி தீபத்தின் சுடரொளியில் அன்னை வராகி தேவியை தரிசனம் செய்ய வேண்டும். ஏதேனும் கிழங்கு வகைகளை நெய்வேத்தியமாக வைக்க வேண்டும். வைத்து அன்னையை வணங்கி அந்த விளக்கை மூன்று அல்லது ஐந்து முறை வலம் வந்து அன்னை வராகி தேவியை நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டும். அவ்வாறு வலம் வரும் பொழுது ஓம் நமோ வராகி தேவியே நமக அப்படிங்கிற மந்திரத்தை சொல்லிக்கொண்டே வலம் வந்து அன்னையின் அருளை பெறுங்கள். பஞ்சமி தீபம் இப்படிதான் ஏற்ற வேண்டும். இந்த ஆடியோவை உங்களுக்கு தெரிந்த அத்துணை பேருக்கும் பகிர்ந்து கொள்ளுங்கள். ஆஷாட நவராத்திரி இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து வாட்ஸ்அப் குழுவுக்கு பதிவுகள் தொடங்கிவிட்டது.
பூஜை செய்து அன்னையின் அருளை பெறுவது எப்படி, பூஜை செய்யாமல் அன்னையின் அருளை பெறுவது எப்படி, அத்துணையும் இந்த ஒன்பது நாட்கள் ஒரு வாட்ஸ்அப் குழு மூலமாக உங்களுக்கு சொல்லித்தரப்படும். இந்த குழுவின் கட்டண விவரம் தெரிந்து கொள்ள என்னுடைய வாட்ஸ்அப் நம்பருக்கு வராகி அப்படின்னு ஒரு மெசேஜ் அனுப்புங்க. அதனுடைய கட்டண விவரத்தை தருகின்றேன். மீண்டும் அடுத்த ஒரு பதிவில் சந்திக்கின்றேன். ஆனந்த மலரட்டும், ஆனந்த ஒளி பரவட்டும்.